சில்விஸ்டர், இங்க பாருங்க, சுத்தி அழகா மரங்கள் இருக்கு. ஆமா, இந்த மரங்கள் பார்த்தா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது?
பைபிள்ல உள்ள மரங்கள்லாம் ஞாபகம் வருது. அடுத்து இன்னொன்னு ஞாபகம் வருது.
என்னது?
என்ன கேள்வி தானே கேட்க போறீங்க?
கரெக்ட்.
கேளுங்க கேளுங்க, ட்ரை பண்றேன்.
நீங்க அதெல்லாம் சொல்லிருவீங்க. நீங்க வேதத்துல புலின்னு எனக்கு தெரியும்.
ஐயோ அப்படிலாம் இல்ல,
ஆனா இது சொல்லுவீங்களான்னு பாப்போம், சரியா?
கேளுங்க.
ஓகே. வேதத்துல அத்தி மரம்னு இருக்கு இல்லையா?
ஆமா,
அது யாரு ஞாபகம் வருது?
தீ மரம்னா நாத்தான்வேல் ஞாபகம் வருது.
வாவ், நான் சொன்னது கரெக்ட்ல சொல்லிட்டீங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா கர்வாலி மரம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? சொல்ல முடியுமா?
கர்வாலி மரம் ஞாபகம் வரலையே.
ஃபர்ஸ்ட் எழுத்து கி கி வரும்.
ஓ, கிதியோன்.
சரி, ஓகே, ரைட், ஓகே.
கிதியோன் கரெக்ட்.
அடுத்தது ஒரு மரம் கேட்கவா?
கேளுங்க.
ஓகே, பேரீச்ச மரம்.
பேரிச்ச மரம் தெபோரால்.
வாவ், அந்த கரெக்டா சொல்லிட்டீங்க. இது கஷ்டம்தான். லாஸ்ட் ஒன் கேட்கட்டுவா?
ஓகே, கேளுங்க.
அதுதான் கிச்சிலி மரம். எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா?
அது நம்ம உன்னத பாட்டு புஸ்தகத்துல வருமே, கிச்சிலி மரம், கிச்சிலி மரத்தின் கீழ் பெற்றால்னு.
வாவ்,
கரெக்டா சொல்லிட்டேனா?
எல்லாமே கரெக்ட்.
சொல்லிடலாம்.
Very good, wonderful.